குருவே சரணம், குரு கடாட்சம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹரிஷ் பேசுகிறேன். நிறைய பேருக்கு உங்களோட லைஃப்பில் இந்த ஒரு விஷயம் வந்து தெரியாமல் இருக்கும். அது என்ன விஷயம் அப்படின்னா, எப்போ பார்த்தாலுமே என்னை பற்றி மற்றவங்க நான் போனதுக்கப்புறம் பின்னாடி தவறுதலாக பேசுகிறாங்க. பட் ஆனால் அது என்னால் ஏற்றுக்க முடியல. எனக்கு அது ரொம்ப என்னை கீழ் நோக்கி இழுக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்குது. இது என்னால் ஏற்றுக்கவே முடியல. அந்த இடத்துல எனக்கு கோபம் அப்படின்றது என்னையும் மீறி என்னோடய ஈகோ வந்து வெளியே வருது அப்படின்றது உங்களில் இல்லை, பல பேருக்கு ninety nine point nine percentage அப்படின்றது இருக்கும். இது ஏன் உங்களுக்குள்ளே இருந்து நீங்கள் ட்ரிகர் ஆகுறீங்க? சரி, உங்களை பற்றி அவங்க பேசுகிறதுனால உங்களுக்கு என்ன நன்மை இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? அடுத்தவங்க உங்களை பற்றி தவறுதலாக என்ன பேசினாலும் அப்படியே சாட்சாங்கமாக இறைவன் இருக்கார், குரு இருக்கார், அவர் பார்த்துக்குவார், அவரே சாட்சி அப்படின்னு சாட்சாங்கமாக உங்களை அந்த இடத்துல சரணடைய வச்சுட்டு சரணாகதி அடைஞ்சிட்டோ, இல்லை சாட்சாங்கமாக மொத்தத்துக்கும் அவர் தான் பொறுப்பு அப்படின்ட்டு இறைவன் கையில் நீங்கள் வச்சுட்டு நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுடைய கர்மா மொத்தம் யார் பேசுகிறாங்களோ அவங்களுக்கு தான் போகும். இதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் இந்த விஷயம் வந்து உங்களை பல பேருக்கு தெரியாததுனால நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, என்ன அவன் புறம் பேசிட்டான், என்ன அவன் தவறுதலாக பேசிட்டான், இது உடனே அவன் நான் போய் ஒரு ரிவெஞ்ச் எடுக்கணும், அவனை உடனே அடிக்கணும், உடனே ஏதாவது ஒரு செயலை நான் செய்யணும் அப்படின்னு நீங்கள் உங்களை அந்த இடத்துல ஈடுபடுத்திக்கும் போது அவங்களுடைய கர்மா உங்களை அட்டாக் பண்ணும். ஏன்னா நல்லா புரிஞ்சுக்குங்க, ஏன் நான் அந்த ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் அடுத்தவங்களுக்கு பற்றி புறம் பேசுகிறீங்க அப்படின்னா முதல்ல நீங்கள் உங்களுடைய ஆன்ம சக்தியும் இறையருளும் உங்களுக்கு அதிகப்படியாக உங்களுக்குள்ளார இருக்கும்போது நீங்கள் அடுத்தவங்களை பற்றி புறம் பேசுகிறதோ இல்லை அடுத்தவங்களுக்கு நீங்கள் மோட்டிவேஷன் கொடுக்கும்போதோ அவங்க உங்களை வச்சு மேலே வரணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அந்த ஆற்றலும் அந்த நல்ல எண்ணங்கள் உங்களுக்கு கூட உள்ளே ஓடாமல் இருக்கும்போது நீங்கள் அடுத்தவங்களை பற்றி தவறுதலாக பேசும்போது அவங்களுடைய கர்ம வினை அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகும். அதாவது எப்படின்னா, அவங்க வீட்டில் இருக்கிற பெரிய கூடையில் இருக்கக்கூடிய கர்மாவை கொண்டு வந்து யார் உங்களை பற்றி பேசுகிறாங்களோ அவங்க வீட்டில் கொண்டு போய் அந்த கூடையை வச்சுக்கிற மாதிரி தான் நீங்களும் அடுத்தவங்களை பற்றி தவறுதலாக பேசும்போது அவர்களுடைய வினைகள் உங்களுக்கு வரும். அவங்க உங்களை பற்றி தவறுதலாக மற்றவங்ககிட்ட சித்தரிக்கும் போது உங்களுடைய கர்ம வினைன்றது அவங்களுக்கு போய் பாதிப்படையும். இதுதான் நிஜம், நிதர்சனமான உண்மை. ஏன் நான் இந்த விஷயத்தை நான் சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நல்லா நோட் பண்ணி பாருங்க. நீங்கள் எந்த ஒரு தவறுதலுமே செஞ்சிருக்க மாட்டீங்க, நீங்கள் எதுவுமே பண்ணியிருக்க மாட்டீங்க. ஆனால் உங்களுக்கு தெரியும் நீங்கள் செய்த செயல் வந்து நல்ல செயல் தான், நான் எந்த ஒரு தவறுதலான செயலும் செய்யலை. ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய செயல் அடுத்தவர்களை பாதிக்காத வண்ணம் இருக்குமே ஆனால் அது சரியான செயல் தான். பட் ஆனால் நீங்கள் நல்ல செயலை செஞ்சு உங்கள் மனசு ஓகே நான் எந்த ஒரு தவறுதலான செயலும் செய்யலை அப்படின்னு நீங்கள் எண்ணி இருக்கும் பொழுது எதிரில் இருப்பவர்கள் நீங்கள் பண்ணது தவறு அப்படின்னு உங்களை தவறுதலாக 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 அவர்கள் சித்தரிக்கும் பொழுது நீங்கள் செய்த செயலுக்கான வினையையும் அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள்.
நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சேர்த்து வைத்திருக்கும் கர்மாவையும் உங்களை பற்றி பேசி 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 அவங்க உங்களுடைய கர்ம வினைகளை எடுத்துக்கிறாங்க. இதுதான் நிஜம். இதனால தான் நம்ம முன்னோர்கள் சொல்கிறது, அடுத்தவங்களை அவதூறு பேசாதீங்க, அடுத்தவங்களுடைய கதை நமக்கு எதுக்கு, அடுத்தவங்களை நம்ம ஏன் அவதூறு பேசணும் இப்படின்ற நிறைய விஷயங்கள் வந்து சொல்லி வச்சிருக்கிறதுக்கான காரணம் தான் ரொம்ப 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 சூட்சமமாக நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் நல்லா பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஞானியர்களாக இருக்கட்டும், ஒரு யோகிகளாக இருக்கட்டும், இல்லை ஒரு நல்ல தவயோகிகள் இருக்கட்டும், அடுத்தவங்களை பற்றி தவறுதல் வந்து பேசவே மாட்டாங்க, புறம் பேசவே மாட்டாங்க. அவங்க வேலை என்னவோ, நம்ம கர்மாவை கழிக்க இங்கே வந்திருக்கோம், நம்ம கர்ம வினையை கழிச்சிட்டு உலக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து அப்படி கிடையாது. ஏன்னா இவங்க எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் சிக்கியிருக்கீங்க அப்படின்னா, அவர்கள் செய்த வினைகளை நீங்கள் அனுபவிச்சுக்கிட்டு, நீங்கள் செய்த வினைகளை அவங்களுக்கு கொடுத்துட்டு, இப்படி மாற்றி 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 புறம் பேசிக்கிட்டே இருக்கிறதுனால மாற்றி மாற்றி உங்களுக்குள்ளேயே கர்மா வலிச்சுக்கிட்டு திரும்ப திரும்ப இந்த சட்டிக்குள்ளே விழுந்த நண்டு மாதிரி அந்த நண்டும் தப்பிச்சு போகாது, மேலே ஏறி போகிறத. சரி சட்டி தானே, சட்டிலேருந்து வெளியே போயிடலாம், நம்ம குதிச்சு போயிடலாம் அப்படின்னா, கீழே இருக்கிற நண்டு என்ன பண்ணுன்னா மேலே ஏறி போகிற நண்டை இழுத்து உள்ளே இழுத்து போடும். அந்த மாதிரி தான் உலக வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்க வந்து இருக்கீங்க. அடுத்தவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க வீட்டில் என்ன நடக்குது, இப்படி ஒரு தெருவில் ஒவ்வொரு வீதிக்கும் ஒரு ஆள் இருப்பாங்க. அதாவது கிட்டத்தட்ட அவங்க ஒரு சிசிடிவி கேமரா மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா அவங்க வீட்டில் ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனையை பற்றி அவங்க சிந்திக்க மாட்டாங்க. ஆனால் அடுத்த வீட்டில் என்ன நடக்குது அப்படின்றவங்க எழுதி கொடுக்குற இதுதான் சத்தியம். என்னோட ஆன்மீக அனுபவத்தில் அனுபவப்பட்டு இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். உங்களுடைய மொத்த கர்மாவையும் நீங்கள் செய்த அனைத்து பாவ செயலையும் கிட்டத்தட்ட ஒரு முப்பது சதவீதம் அவங்க தான் எடுத்துக்குவாங்க. இதை நான் சொல்லலை, சித்தர்களும் மகான்களும் ஞானிகளும் யோகிகளும் நல்லா தவம் புரிந்த முனிவர்களும் சொல்லியிருக்காங்க. இது நிஜமாவே என்னுடைய வாழ்க்கையில் நான் அனுபவப்பட்டிருக்கிறேன். அனுபவ அனுபவப்பட்டதற்காகத்தான் இந்த விஷயத்தை நான் உங்களிடம் தைரியமாக வைக்கிறேன். உங்களை பற்றி அவங்க என்ன பேசினாலும் சரி பேசிக்க, அசிங்கமாக தவறுதலாக பேசினா கூட சரி பேசிக்க அப்படின்ட்டு சாட்சாங்கமாக நீங்கள் இறைவன்கிட்ட உங்களுக்கு கொடுத்துட்டு, ஏன்னா எல்லாத்தையுமே அவர் பார்த்துக்கிட்டு இருக்கார். இதுதான் வந்து திருமூலர் சொல்கிறாரு, கண்காணி இல்லைன்று கள்ளம் பல செய்வோர் கண்காணி இல்லா இடமில்லை காணுங்கால் கண்காணியாய் கலந்தெங்கும் நின்றனை கண்காணியாய் கண்டார் கள ஒழிந்தாரே அப்படிங்கிறார். அப்படின்னா என்ன தெரியுமா? கண்காணி இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கீங்க, உங்களை யாருமே கவனிக்கல, நம்ம என்னப்பா இங்கே நம்ம ஜாலியாக இருக்கோம், அப்படியே வந்தோம், டெய்லியும் அப்படியே வேற ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், அடுத்தவங்களை பற்றி தவறுதலாக பேசணும், நம்ம செய்கிற பாவ செயல்களை இங்கே யாரும் பார்க்கறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிருக்கீங்க. திருமூலர் தீ போட்டில் வச்சு சுட்ட மாதிரி சொல்லியிருக்காரு. ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் நீங்கள் கண்காணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் தூங்கும் பொழுதும் சரி, கண் விழிக்கும் போதும் சரி, நீங்கள் ஒவ்வொரு செயலிலும் ஈடுபடும் போதும் இறைவனும் பிரபஞ்சமும் உங்களை பார்த்து கொண்டு தான் இருக்கிறது. எப்பவுமே நீங்கள் அவருடைய கண்காணிப்பில் தான் இருக்கீங்க.
ஸோ அதை பொறுத்து தான் நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு வினைக்கும் ஒவ்வொரு செயலுக்கும் இறைவன் தொடர்ந்து அப்பப்பவே கர்மாவுடைய விதியின்படி உங்களுக்கு தண்டனையும் நன்மையும் தீமையும் உங்களுக்கு விளைவித்து கொண்டிருக்கிறார். கண்காணி இல்லென்று கள்ளம்பல செய்வோர் கண்காணி இல்லா இடமில்லை காணுங்கால் கண்காணியாய் கலந்தெங்கும் நின்றனை கண்காணியை கண்டார் கள ஒழிந்தாரே. நீங்க கண்காணியாய் இருக்கக்கூடிய பரபிரம்மமாய் சிவமாய் இருக்கின்ற சிவபெருமானை நீங்கள் எப்பொழுது அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை நீங்கள் உங்களுக்குள் காண்கிறீர்களோ, அவரை பிடிச்சிட்டீங்களோ, அதுக்கப்புறம் நீங்கள் இங்கே யாரை பற்றியுமே தப்பாக பேசுகிறதுக்கும் ஒன்றும் இருக்காது, தவறுதலாக பேசுவதற்கும் ஒன்றும் இருக்காது. அதனால தான் ஒவ்வொரு யோகியும் ஞானியர்களும் சித்தர்களும் சரி, யாரை பற்றியும் அவங்க கவலைப்படவும் மாட்டாங்க, யாரை பற்றியும் அவங்க தவறுதலாக பேசவும் மாட்டாங்க. அவங்களுடைய மொத்த கவனமும் இறைவனை நோக்கியும் சாட்சாங்கமாக சரணாகதியிலேயே இருக்கிறதுனால தான் அவர்களுக்கு கர்மனை அப்படின்றத சீக்கிரமாக கழிஞ்சிட்டு அவங்க வெவ்வேறு நிலைகளில் தன்னுடைய ஆன்மாவை பரிணமித்து போகிறார்கள். ஸோ இந்த ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கங்க. எப்பயும் யாரையும் அவதூறோ தவறுதலாகவோ பேசாதீங்க. பேசுனீங்கன்னா நிச்சயமாக அவங்களுடைய கர்ம வினை உங்களுக்கு பாதிப்பை கொண்டு வந்து விளைவிக்கும். இதுதான் நிஜம். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். குருவே சரணம். குரு கடாட்சம்.